நான் அங்கேயே போய்.
பாப்பா பேர் பேரிகேட்.
மாநிலத்தில் உள்ள எம் எஸ் எம் இ நிறுவனங்களுக்கு தொழில்துறை சார்ந்த உட்கட்டமைப்பு வசதிகளை வழங்கி வரும் தமிழ்நாடு சிட்கோ நிறுவனம் தற்போது மாநிலம் முழுவதும் நிறுவனங்களில் பணிபுரியும் தொழிலாளர்கள் பயன்பெறும் வகையில் ரூபாய் முப்பத்தி இரண்டு புள்ளி மூன்று எட்டு கோடி மதிப்பீட்டில் அறுநூற்றி பதினெட்டு பணியாளர்கள் தங்குவதற்கான தரைத்தளம் மற்றும் மூன்று தளங்களுடன் பணியாளர்கள் தங்கும் விடுதி கட்டப்பட்டு திறந்து வைக்கப்படுகிறது.
ஃபஸ்ட்டு ப்ரெஸ் வந்து உடனே இமீடியட்டாக அநேகமாக இன்னைக்கு நைட்டு வந்தால் கூட ப்ரெஸ் ஆனாங்க. சாருக்கு இதான் டேட்டு மேட்சிங் ஃபஸ்ட்டு தேர்ட்டி ஒன் பிளாட் வந்துடும் சார். அது அப்ளை பண்ணலாம்.
அது இவங்க ஆன்லைனில் அப்ளை பண்ணி வாங்கணும்.
ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் வந்து நம்ம ஆன்லைன் டைம் கொடுத்துருக்கோம். அந்த டேட்டுக்குலாம் நம்ம வச்சோம்னா ஏதாவது டவுட் இருந்தாலும் நம்மள்ட்ட எங்களுக்கு ஃபோன் பண்ணிங்கன்னா நம்மளே அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அது முடிஞ்ச உடனே அந்த ஃபிஃப்டீன் டேஸ் க்ளோஸ் பண்ணிவிட்டு ஸ்க்ரீனிங் கமிட்டி வச்சு அவங்க.
இல்லை, ஏதாவது ஸ்பெசிஃபிக்காக இப்போ நம்ம மேட்ச் பாக்ஸ் மட்டுமா பண்ணுறோம், எல்லாமே எல்லாமே கலந்து தான் பண்ணுறோம்.
இல்லை சார், ஜென்ரல் ஜென்ரல் general except red category தவிர எதுனாலும் பண்ணலாம்.
நான் maximum request எல்லாமே சேர்த்து தான் பண்ணுறோம். இப்போ எது அதிகமாக டிமாண்ட் இருக்கு? மேட்ச் தான்.
மேட்ச் மேட்ச் கார்மெண்ட்ஸ் இருக்குது சார், இருக்குது சார்.
ரெடிமேடு
கார்மெண்ட்ஸ் ஒரு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் கார்மெண்ட்ஸ் சார், fifty.
Weaving industries.
நம்ம நகராட்சி நம்ம இங்கே தான் சார். இந்த மாதிரி. ஆமாம் சார், அது ஒரு அந்த அது கீழே வரைக்கும் இல்லை.
இந்த சைடும் இந்த சைடும் டெவலப் பண்ணுறது
அந்த சைடும் இதில் நம்ம இந்த ரோடுக்கு இந்த சைடு இந்த சைடும் பண்ணுறோம்.
இந்த
நம்ம டெவலப் பண்ணுவோம். இந்த இந்த இதுலேயும் நம்ம இந்த இடமும்
ம்.
நம்ம இப்போ ரோடு அட்ஜ அட்ஜாயிண்ட்டாக வந்து இதுதான் நம்ம பண்ணி இந்த சிக்ஸ்டி ஃபோர் இந்த பிளாட் தான் சார்.
இல்லை,
இந்த நம்ம நடந்து வரும்போது கமர்ஷியல் இந்த
இந்த சைடு மாதிரி இதாக இருக்குது, தெளிவாக இருக்குது.
ஆமாம்
அதாவது உங்களோடது வந்து அந்த அந்த உடனே எடுத்துருங்க.
பண்ணிடுவோம். இது இதை நேர்பி அப்ளிகேஷனை பொறுத்து மொத்தம் அறுபது One
ஓவரால் மொத்தம் மொத்தம் எத்தனை ஏக்கர்? அறுபது ஏக்கர்.
search பண்ணுறது
இதனுடைய First application.
மேப்பை.